Hello friends, welcome back to Pranesh real estate. தேனி மாவட்டம் பெரியகுளத்து பக்கத்தில் தார் ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு குளத்து நீர் பாசனத்தோட நம்மளுக்கு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பானது நம்மளுக்கு விற்பனை வந்திருக்கு. நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு. குளத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வீடியோ பார்க்குறது வந்து குளம், அந்த குளத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தென்னந்தோப்பானது நம்மளுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில், நீர்வரத்து இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து நம்மளுக்கு நல்ல ஈல்டு, நல்ல காய் காய்ப்பு திறனோடு இருக்கக்கூடிய மரம் வந்து நாட்டு மரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒட்டு மொத்தமாக பத்து ஏக்கர் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும், ஆயிரம் அடிக்கு மேலே இருக்கும். ஃபுல் ஃபென்சிங் பண்ணி கேட் வசதியோட இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள ஒரு நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, நான் சொன்ன பத்து ஏக்கர் தென்னந்தோப்பானது ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு மரம். இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும், இருபது டு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். மரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் இடையில இருபத்தஞ்சு அடி இடைவெளியோட நாட்டு மரமாக நடவு பண்ணியிருக்காங்க. ஈல்டை பொறுத்த வரைக்கும் மரம் வந்து உயரமாக போயிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இடைவெளி அதிகமாக விட்டனால மரம் வந்து கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸாக நல்லாவே உயரமாக போயிருக்கும். ஆனால் வயசுன்னு பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி உள்ளதாக இருக்கும். அதே மாதிரி காய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு இருக்குது. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது கிராம் பக்கம் உரிகாய் இருக்குன்ற அளவுக்கு லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காரு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாமரம் இருக்குங்க. பத்து மாமரம் பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்காண்டி கொஞ்சம் நல்ல ரகம் நாட்டு ரகமாக பார்த்து ஒரு பத்து மாமரம் வச்சுருக்காங்க. அது வந்து ரோடு பேஸ்லேயும் அந்த மாமரமான இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேணியை பாருங்கள், நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரி அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குங்க இடம். தண்ணியை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வீடியோவில் தெரியுது, நேரில் வந்து பாருங்கள், கண்ணாடி கிளியரன்ஸாக ப்ளூ கலரில் இந்த வாட்டரான கிறிஸ்டல் கலர் ஐஸ் கிறிஸ்டல் மாதிரி இந்த தண்ணியான இருக்குது. மொத்தம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிணறு பார்த்தீங்கன்னா இரண்டு கிணறுங்க. இந்த பத்து ஏக்கர் சேர்த்து ரெண்டு கிணறு, ரெண்டு கிணறுலையுமே தண்ணி மேலாக இருக்குது, குளத்தை ஒட்டி இருக்குது. அதனால தண்ணி வந்து எந்த ஒரு சீசன்லையும் வெயில் காலத்துலையும் சரி தண்ணின்ற வத்தாது. இந்த ரெண்டு கிணறை வச்சு கிட்டத்தட்ட முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் கூட பாய்ச்சலாம். அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. ஈல்டு போரெல்லாம் கிடையாதுங்க. தண்ணி அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தம்பாச்சல் தான். சொட்டு நீர் பாசனமோ ட்ரிப்ளிகேஷன் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே கிணத்துல மோட்டர் எடுத்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அது சாம எல்லா வரப்புக்குமே தம்பாச்சலாக தான் பாயும். ஊடு பயிர் வந்து நீங்கள் வாழை போடலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம இடத்தோட பின்னாடி பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி போட்டிருக்காங்க. இந்த பெரிய குளத்து பக்கத்து வெத்தலை கொடி கொஞ்சம் ஃபேமஸ்ன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடியெல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. வெத்தலை கொடி இந்த மாதிரி, அப்புறம் மிளகு மிளகு அதே மிளகும் போட்டிருக்காங்க. இது வந்து கொடைக்கானலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பின்னாடி வருங்க. கொடைக்கானலுக்கு அப்படியே பின் பின்பக்கம் நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ரெட்டை கொடைக்கானல் ரெட்டப்பாறையிலேருந்து பார்த்தோம்னா பெரியகுளம், இந்த பெரியகுளம் இந்த தென்னந்தோப்பு இருக்கிற சரௌண்டிங் ஏரியா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகும். அங்கே பார்த்தோன்னா ஆல்ரெடி நம்ம கொடைக்கானல் போனப்போ பார்த்துருக்கோம். பெரியகுளம் அப்படி பக்கத்து தெரியும். அப்படி ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஐஸ் கட்டி மாதிரி நல்லா கூலிங்காக இருக்குங்க. ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக ஆக ஆரம்பிச்சு இந்த ஏரியா பக்கம் பூரா. இங்கேருந்து கும்பக்கரையும் பார்த்தீங்கன்னாவே பக்கமாக தான் இருக்குது.
நம்ம கோயம்புத்தூர், கரூர், ஈரோட்டிலேருந்து வர பையருக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபிளாகும். நல்லா வருமானம் தரக்கூடிய வகையில் பத்து ஏக்கர் இருக்குங்க. இதற்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. என்னடா விலை இவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? பெரியகுளம் ஏரியா பொறுத்த வரைக்குமே நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது தான் போகுது. இதுக்கப்புறம் ஒரு லேண்டு பார்த்தோம், ஓடப்பாதை. ஓடப்பாதையில் போய் மூணாவது தோட்டமாக இருக்குது. அதே அறுபது லட்ச ரூபா சொல்கிறேன். அறுபது லட்ச ரூபா கம்மியாக இல்லை, இடத்துக்கே நீங்கள் வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தார் ரோடு பேஸில் இருக்குது. வாகனங்கள் போகக்கூடிய ஏரியாவில் இருக்குது. ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் ஆயிரம் அடியோடு இருக்குது. இதுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர் ஓனர்கிட்ட சிட்டிங் உட்காந்து நீங்கள் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கேட்டாலும் சரி, நாற்பது லட்ச ரூபாய் கேட்டாலும் சரி, நாற்பது எவ்வளோக்கு வேணாலும் கேட்டுக்குங்க. நேரடியாக நான் செல்லர் டு பையர் நேரடி சிட்டிங்கில் உங்களை உட்கார வச்சுருவேன். உங்களுக்கு எவ்வளோ கே கேட்கணுமோ விலையை கேளுங்க. உங்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நல்ல விலையில உங்களுக்கு வாங்கி தரேன். டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை டாக்குமெண்ட்டு பக்கா கிளியரன்ஸாக இருக்குங்க. இரண்டு இலவச மின் இரண்டு இலவச மின்சாரம், ரெண்டு கிணறு, ஒரு ரூமோடு இருக்குது. நீங்கள் வீடு பயிர் வந்து வாழை போடுறதுக்கு ஏற்ற இடம். வெத்தலை கொடி, மிளகு கொடி என்ன வேணால் பண்ணிக்கலாங்க. அப்படியே கொடைக்கானலுக்கு பேக் சைடு இருக்குது. இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் எனி டைம் எப்போனாலும் கால் பண்ணலாம். நேரடி விசிட்டிங் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வாஸ், நன்றி, வணக்கம்.